நாங்கள் இப்போ வன்னிவிளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் நிற்கிறோம். இப்போ இங்கே வந்து இன்றைக்கு எங்களுடைய தலைவருடைய பிறந்த நாள், 71வது பிறந்த நாள். அதோடு இன்றைக்கு மாவீரர் வாரத்தில் இன்றைக்கு கடைசிக்கு முதல் நாள், நாளைக்கு மாவீரர் நாள் இறுதி நிகழ்வுகள். அப்போ இன்றைய இந்த மாவீரர் நாளுக்கு முதல் நாள் ஆகிய இன்றைய நாளில் இந்த வன்னிவிளாங்குளம் துயிலும் இல்லத்தில் கார்த்திகை பூக்களை அந்த கிழங்குகளை மரங்களோடு எடுத்துக்கொண்டு வந்து வன்னிவிளாங்குளம் துயிலும் இல்லத்தின் வேலிக்கரைக்கு நாங்கள் நடுறோம். இப்போ ஏனென்று சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும், கார்த்திகை மலர்ன்றது கார்த்திகை மாதத்தில் ஒரு மாவீரர்களுக்காக அவர்களுக்காக புகழ்பாடி பூப்பது போன்ற ஒரு பூவாகத்தான் அது எங்களால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் அது ஒரு தமிழர்களுக்கான ஒரு பூவாகவும் நாங்கள் தமிழர்களுடைய தேசிய மலராகவும் கார்த்திகை பூவை நாங்கள் அனுசரித்து வருகின்றோம். ஆகவே அந்த வகையில் இந்த வன்னிவிளாங்குளம் துயிலும் இல்லத்தில் வந்து கார்த்திகை பூக்களை மரங்களோடு கொண்டு வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 25 மரங்களுக்கிட்ட வேலிக்கரையில் நட்டிருக்கிறோம். அப்போ இந்த முறை இது இப்போ பூவோடு நிற்கிது. இனி அது இந்த காலம் முடிய அது கிழங்கு மண்ணுகளை இருந்து அடுத்த வருஷம் அது திருப்பி அந்த காலத்துக்கு முளை விட்டு முளைச்சி வந்து திருப்பி தானாகவே பூக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தை நாங்கள் எல்லா துயிலும் இல்லத்திலையும் கடைப்பிடிக்கணுமன்றது மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் ஒரு சிபாரிசாக செய்கின்றது. அது மட்டுமில்லாமல் துயிலும் இல்லங்கள் மட்டுமில்லை, தமிழர்களாகிய எங்களுடைய முற்றங்கள்லையும் வந்து வீட்டு முற்றங்கள்லையும் வந்து நாங்கள் இந்த பூவை ஒரு பூக்கண்டோட சேர்த்தோ அல்லது ஒரு தனித்துவமாக ஒரு தமிழர்களுடைய தேசிய மலர் என்ற ரீதியாக எங்களுடைய முற்றங்களில் இந்த மலரை வச்சு நாங்கள் வளர்க்கலாம். அழகாகவும் இருக்கும், அது ஒரு எங்களுடைய பண்பாடாகவும் இருக்கும். ஆகவே முற்றங்களில் மட்டுமில்லை, மாவீரர் துயிலும் இல்லங்கள்லையும், மாவீரர் துயிலங்களில் மட்டுமில்லை, முற்றங்கள்லையும் இதனை மாறி மாறி நாங்கள் தொடர்ச்சியாக இந்த மலரை, தமிழர்களின் தேசிய மலரை நாங்கள் குறிப்பிட்ட இடங்களில் வச்சு பராமரிக்க வேண்டிய இந்த முக்கியத்துவத்தை உணர்த்தி இன்றைய நாளில் முதல் முதலாக மாவீரர் போராளி குடும்ப நலன் காப்பகம் வன்னிவிளாங்குளம் துயிலும் இல்லத்தில் அதை முன்னுதாரணமாக செய்து காட்டியிருக்கிறது. இது பலரது ஆலோசனைகளுக்கு அமைவாகத்தான் இது செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விஷயத்தை எல்லா துயிலும் இல்லங்களையும் எல்லோரும் இதை முன்னுதாரணமாக கடைப்பிடிக்க சொல்லி நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்வதோடு உங்களுடைய வீட்டு முற்றங்களிலும் இதை வளர்ப்பதற்கு முன்வாருங்கள், அது நல்லது. நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள். தமிழர்களாகிய நாங்கள் ஒவ்வொரு வீட்டு முற்றத்திலேயும் வைக்கலாம் கார்த்திகை பூவை. இப்போ நாங்கள் இப்போ வன்னிவிளாங்குளம் துயிலும் இல்லத்தில் கிட்டத்தட்ட ஒரு 25 மரத்துக்கிட்ட வைக்கிறோம். எல்லா துயிலும் இல்லத்திலையும் இதை முன்னுதாரணமாக கொண்டு செய்வோம்.
ரைட், அப்படியே சிவனை நாங்கள் அங்கே வச்சுட்டு வரோம். நீங்கள் நில்லுங்க.
சரி, சரி.
இங்கே வைப்போம், மாற்றி வைப்போம் தானே? ஓ, அங்கே.
சரி.
இதை பிடுங்கி மாற்றுவோம். அப்படியே தீவன.
அப்படி மேலால இருக்கும்.
ஓ, அது மேலால தான் சார்.
அதாச்சும் விடாங்க முதல்ல. இந்த துயிலுமில்லங்கள் தோறும் கார்த்திகை பூவை மரமங்களாக நட்டு இது தொடர்ச்சியாக இப்படி பராமரித்து வந்தால்.